Welcome to our YouTube சேனலுங்க. இன்னைக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலில் பியூட்டிஃபுல்லான ஒரு சம்மர் கலெக்ஷன் குர்த்திஸும் அண்ட் ஒரு சிம்பிள் ஃபங்க்ஷன் குர்த்திஸும் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு எந்த வெண்டாருடைய கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Adhira fashions. அவங்களுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிற சல்வார் சூட்டில் நீங்கள் ஏதாவது புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு அவங்களுடைய நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Adhira fashion அவங்களுடைய பியூட்டிஃபுல்லான மஸ்லின் டாப் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா யோக் ஃபுல்லாகவே உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் French knot thread work and pearls work பண்ணியிருக்காங்க. அண்ட் குட்டி குட்டி சீக்வன்ஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு டாப்புக்கு அழகான ஒரு ரெடிமேட் பேண்ட், அதுலேயுமே ஆங்கிள் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே யோக்கில் இருக்கக்கூடிய அதே ஒர்க் வந்து உங்களுக்கு ஆங்கிளில் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பியூட்டிஃபுல்லாக மஸ்லின் ஃபேப்ரிக்லேயே ஃபுல் பிரிண்டடில் துப்பட்டா பண்ணியிருக்காங்க. ஸோ இதனுடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 829 ரூபாய். Free shipping tamilnadu கொடுத்துருக்காங்க. இதில் எல் அண்ட் எக்ஸல் சைஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. அதுலேயும் இது எல்லாமே அடுத்தடுத்த கலர்ஸ் காமிக்க போகிறேன். இது நல்ல அழகான ஒரு ஜாமுன் ஃப்ரூட் கலரில் யோக்கில் நல்ல ஒரு பியூட்டிஃபுல் பாஸ்டல் பிங்க் ஷேடில் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. அழகான ஒரு ரெடிமேட் பேண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஸ்லினில் பிரிண்டட் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. ஆக்சுவலி இந்த செட்டுக்கு அழகே வந்து பார்த்தீங்கன்னா இந்த துப்பட்டா அப்படின்னு சொல்லலாம். நல்லா அழகான ஒரு டாப்புக்கு பியூட்டிஃபுல்லாக துப்பட்டா கொடுத்துருக்காங்க. இது ஒரு சிம்பிள் பார்ட்டிக்கெலாம் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். 829 ரூபா மட்டுமே. The next colour அதுலேயும் நல்ல அழகான ஒரு லாவெண்டர் கலர் காம்பினேஷன். இதுக்குமே உங்களுக்கு பாட்டம் வந்து பிரிண்ட் பிளெயின் அண்ட் ஆங்கிள் கிட்ட பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் பாட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலம்கரி பிரிண்ட் பண்ண மஸ்லின் துப்பட்டா. ஸோ பியூட்டிஃபுல்லான pista green colour top and plain bottom with ankle கிட்ட மட்டும் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. பியூட்டிஃபுல்லான muslin printed dupatta 829 rupees, free shipping Tamil Nadu. And இவங்க கிட்ட சல்வார் சூட்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டியூனிக் டாப்ஸும் அவைலபிள் இருக்குது. யோக் போர்ஷனில் நல்லா பியூட்டிஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பிராண்டட் டாப்ஸுங்க. ஸோ இந்த டாப்ஸுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன்லி ஃபார் 489 ருபீஸ்க்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. சைஸஸ் வந்து எல் அண்ட் எக்ஸல் சைஸ் இருக்குது. ப்ளஸ் சைஸஸ் வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கனெக்ட் ஆகிடுங்க. இவங்க கிட்ட இது மட்டும் இல்லாமல் காட்டன் சல்வார் சூட்ஸுமே அவைலபிள் இருக்குங்க. இந்த டாப்பை வந்து நீங்கள் ஜீன் பேண்ட்டு அண்ட் பல்லாசோ பட்டியாலா எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இவங்களுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணுங்க. எங்களுடைய சேனலில் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் லைக் பண்ணி ஷேரும் பண்ணுங்கள். Thank you, bye bye.